பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இப்போ ஆடு மேய்ச்சல் கடைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
ஆ, சமையல்லாம் இங்கேயே தான் பண்ணிடுவீங்க?
சமையல்லாம் இங்கே
இங்கே தான். இன்றைக்கி சமையல் முடிஞ்சிடுதா?
சமையல் முடிஞ்சிச்சு.
என்ன சமையல் இன்றைக்கி?
சாம்பார் சோறு.
சாம்பார் சோறா? இது என்னது?
இது கதை கத்திரிக்காய் கூட்டு.
கத்திரிக்காய் கூட்டு.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் இன்றைக்கி வச்சது தானே?
சாப்பாடு சாம்பார் சாம்பார் சரி.
சாப்பாடு சாப்பாடு சாம்பார். இது வெஞ்சனமா?
ஆமாம், வஞ்சரம் கத்திரிக்காய் கூட்டு.
கத்திரிக்காய் கூட்டா?
ஆமாம்,
ஆ,
மதியத்துக்கு.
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 ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
காலையில் சாப்பிட்டீங்களா? ஆ,
இங்கே தங்குறதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ நாள்லாம் சொல்ல முடியாது. எங்கன்னா பத்து நாளைக்கு இருப்போம், அடுத்த பெஞ்சைக்கு பத்து நாளைக்கு போயிடுவோம், அந்த மாதிரி போயிடுவோம்.
சரிண்ணே. ஆ, இப்போ நம்மளோட வேலையே வந்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஒவ்வொரு பகுதியும் கொண்டு போகிறது தான்.
ஆமாம் ஆமாம், காடே பரதேசம் தர்றது தான் எங்களுடைய வேலையே.
ஆ, இப்போ நீங்கள் அதுபோல் சமையல் செஞ்சு தூங்குறது எல்லாமே இது வெட்ட வெளி தான்.
வெட்ட வழி தான். தான் இங்கே கட்டில் போட்டிருக்கோம், அங்கே ஆடு நிற்கிது, அங்கே தூங்குவோம்.
ஆ ஆ
இந்த கொடாப்பை வச்சு அப்படியே கவுத்தி போட்டுருவோம். அந்த சமையல் இதுக்கு பேர் கொடாப்பு.
சரி. இதுக்கு பேர் என்னென்னு சொல்லுவீங்க? இந்த கூடாரம் கொடாப்பு.
ம்
இப்போ நீங்கள் வந்து மழை வந்தாலும் ஒதுங்குறது இதுதான், சமையல் பண்ணுறது எல்லாமே இதுதான்.
இதில் தான் இதில் தான் எல்லாமே இதில் தான் எல்லாமே இதில் ஆ
ஆ, உங்களை மாதிரியான ஆடு மேய்ச்சல் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக இதே எங்கள் தேசிய சின்னமே.
சின்னமே.
ஆமாம்
இப்போ சமையலும் அங்கங்கே குச்சிகளை பறக்கி. ஆ,
ஆமாம், அந்த பாருங்க விறகு பிறக்கி அப்படியே அந்த இரும்பு அடுப்பு வச்சு ஆக்கிடுவோம்.
ஓ சரிங்கண்ணே.
ம்
இப்போ மற்றபடி வீடுகளில் இருந்தீங்கன்னா வீட்டார் சமைச்சு கொடுப்பாங்க நமக்கு.
ஆமாம்,
இப்போ வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்களே சமைச்சிக்கிடுவேன்.
நாங்களே சமைச்சுக்கிடுவோம்.
சமை
நாங்கள் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு நாங்களே சமைப்போம்.
ஆ
ஆறு மாதத்துக்கு வந்து சாயல்குடி ஏரியா பக்கம் இங்கே செவக்காட்டுக்கு போயிடுவோம்.
சரிங்கண்ணா.
அது வச்சு அங்கே வீட்டில் இருந்து கொடுத்துருவாங்க. ம் ஆமாம், சொந்த ஊர் வந்து கடலாடிக்காரங்க.
ஓ, வீட்டிலேருந்து அங்கே வந்துடுவாங்க. ஓ சரிங்கண்ணா.
ம்
இப்படி வெளியே வரும்போது நீங்களே சமையலும் பண்ணிக்கிடுவீங்க.
நாம நாங்களே சமைச்சுக்கிடுவோம்.
ஆ
ஏன்னா போய் வாங்கிட்டு வர்றதுல எங்களுக்கு வந்து லாபம் கிடையாது, பெட்ரோல் செலவு தான் வேஸ்ட் ஆகும்.
ம்.
இதுனா நூறுரூவாயில் முடிஞ்சிடும், அதுனா ஐநூறுரூவா செலவழிச்சு போயிட்டு வரோம்.
இப்போ இந்த ஒரு நேரம் செஞ்சதை தான் நைட்டு வரைக்கும் வச்சுக்கிடுவீங்க?
நைட்டுக்கு இதுதான்.
ஆ, நைட்டுக்கும் இதே சார்.
ம் தண்ணி ஊற்ற மாட்டோம், அப்படியே வச்சுருவோம்.
ஆ
குழம்பு மட்டும் சூடு பண்ணி சாப்பிட்டுக்குருவோம்.
சரிங்கண்ணே.
ம்
இப்போ தினசரி நீங்கள் செய்யக்கூடிய சாப்பாடு வகைகள்லாம் என்னென்ன நீங்கள் அதிகமாக செய்வீங்க?
எல்லாமே வந்து சாம்பார் வைப்போம், புளி குழம்பு வைப்போம், கருவாட்டு குழம்பு வைப்போம், சிக்கன் குழம்பு வைப்போம்.
ஆ
என்ன தே தோதா இருக்கா பாவக்காய் குழம்பு வைப்போம்.
ஆ
என்ன எங்களுக்கு கிடைக்குதோ அதை வைப்போம்.
ஓ, சில சாப்பாடு கொண்டு போகிறதுலே ரொம்ப பிடித்து ரசித்து சாப்பிடக்கூடிய சாப்பாடுனா என்ன சாப்பாடு சொல்லுவீங்க?
சாப்பாடு ரசித்து சாப்பிடக்கூடிய சாப்பாடுன்னு சொல்லப்போனால் நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட முடியாது, கூட்டு பொரியலோடு சாப்பிட முடியாது. இந்த தண்ணிச்சோறு இந்த மாதிரி க கூட்டு வெஞ்சனம் அந்த மாதிரி தான்.
ம் ஆ
நானும் அங்கே சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஆரோக்கியமான சாப்பாடு. ம் எந்த கலப்படம் இல்லாதது.
ம் ம்
அஜினாமோட்டோ போட்டு சமைக்கிறான், டால்டா போட்டு சமைக்கிறான், அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
ம் தண்ணி கஞ்சி அதிகமாக எடுத்துக்கிடுவீங்களாண்ணே?
ம் தண்ணி கஞ்சி தான் மதியானத்துக்கு சாப்பிடுவோம்.
ம் ம் ஆ
தண்ணி சோறு, தயிர் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ம் இது நாங்கள் சமையல் பண்ணுறது பெருசு இல்லை, விறகு அடுப்பில் சமைச்சு எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஆ
கேஸில் அடுப்பில் சமைக்கிறவங்க கூட அவ்வளோ சித நீட்டாக வச்சுருக்க முடியாது.
ம் கிடையாது கிடையாது.
ஏதாச்சும் அதில் வந்து அழுக்கு இருக்கா அதெல்லாம் எதுலையாச்சும்? ஆ என் பேர் பெரியசாமி.
ஆ, நம்ம பேருங்கண்ணா? பெரியசாமி.
ம்
நமக்கு ஊர் வந்து கடலாடி பக்கம், கருங்குளமா?
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி. ம் கடலாடி.
மூடி வச்சிருங்க பிரதர்.
ஆ
இல்லை அதெல்லாம் மூடிடுங்க.
மூடி
சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணா, நான் சாப்பிட்டேன். ஆ, கண்டிப்பாக வரேண்ணே.
ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க. ஆ, கண்டிப்பாக வாங்க.
நான் உங்கள் சமையல் வீடியோ எடுக்கும்போது கண்டி இருந்து சாப்பிட்றேன் நான்.
ம், சரி வாங்க.
ஆ, காய்கறி ஜாமான்லாம் அதுக்குள்ளேயே வச்சுருங்களா?
ஆமாம், இந்த முருங்கைக்காய், இந்த புளி, மிளகா பொடி, அரிசி.
ம்.
அரிசி மட்டும் அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கிக்கிடுவோம்.
ஆ
ஏன்னா அதிகமாக வாங்கி வச்சா மழை கிலோ பெஞ்சா நனைஞ்சு போயிடும்ல, அது வச்சு அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரிங்கண்ணா, சரி.
ம்,
ஆனால் இப்போ நம்ம சாதம் வடிக்கும்போது வடு தண்ணிலாம் எடுத்து வச்சு நீராக தண்ணியாக நம்ம குடிக்கிற பழக்கம் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நீங்கள் அதிகமாக குடிப்பீங்கல்ல?
இந்தா வடி தண்ணி எடுத்து வச்சுருக்கான். இதில் வந்து த பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணால் நீரார் தண்ணியாக மாறிடும். இது இன்னைக்கு உள்ளது, இது வந்து நேற்று உள்ளது.
ம். இது நேற்று உள்ளதா?
நான் நேற்று உள்ளது.
அப்போ டெய்லி வந்து நீரா தண்ணி குடிக்கிற பழக்கமும் உண்டு.
உண்டு உண்டு உண்டு.
ஆ ஆ.
காலையிலே ஒரு சம்பு அடிச்சாச்சு,
இப்போ மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க.
எடுத்து வச்சாச்சு. இந்தா வச்சுட்டான்.
ஆ. தினசரி கூட்டும் ஒரு ஒரு கூட்டு செஞ்சுக்கிடுவீங்கண்ணே?
ஏதோ ஒன்று பண்ணிக்கிடுவோம். பெரிய லெவலில் ஒன்றும் பண்ண முடியாது, ஏதோ எங்களால் தெரிஞ்சது. ம், அந்த தண்ணி சாப்பாடு, அந்த கூட்டு மத்தியானத்துக்கு.
ம் ம்
அது அந்த தண்ணி சோறுக்கும் நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னமோ தெரியாது, அது வேறு லெவலில் இருக்கும்.
ம் ம். இப்போ இந்த கூட்டு என்ன கூட்டுண்ணே இப்போ பண்ணியிருக்கிறது?
ம், இது முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு புளிக்கறி கூட்டு.
புளிக்கறி கூட்டு இது பேர்.
ஆ ஆமாம்,
இப்போ தண்ணி கஞ்சிக்கு மதியத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
வேறு மாதிரி இருக்கும்.
ஆ,
ம், ரெண்டாவது வந்து காட்டில் சமைச்சு சாப்பிட்றது அதுக்குன்னு ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம், நல்லாயிருக்கும்.
ம். உங்களுக்கு இது கடினமான ஒரு வாழ்க்கையாகவே இருந்தாலுமே இந்த ஒரு காட்டு வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஆமாம், இது எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது, வேறு எந்த வேலையுமே எங்களுக்கு தெரியாது.
ஆ.
இந்த வேலையை தவிர எங்களுக்கு தெரியாது. ஆனால் வருமானம் இருக்குது, அதுக்கு தக்கன கஷ்டம் இருக்குது. ம் ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
தாளிப்பு பண்ணுவோம்ல, அதுக்கு அது எங்களுக்கு பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு இந்த மாதிரி
ஆமாம். சோப்புலாம் எதுவும் வச்சுருக்கீங்களா அப்படி?
சோ சோப்பெல்லாம் உள்ளே இருக்குண்ணா.
ம், சரி சரி. சோப்பா இது?
ஆமாம், குளி குளிக்கிறது செய்கிறதெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு
ஆமாம், வடிவேஸ்.
உங்களோட தேவையான பொருட்கள்லாம் இதில் மாட்டி வச்சுக்கிடுவீங்க.
இருக்கு இருக்கும் இருக்கும் தேவைப்படுறத வாங்கிக்கிறோம் அப்பப்போ.
ஆ. உங்களோட இந்த வாழ்க்கை முறையெல்லாம் சிட்டியில் உள்ள மக்கள்லாம் தெரிஞ்சிருக்க மாட்டாங்கல்ல?
அவங்கெல்லாம் இதில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட வாழ முடியாது. அவங்க வாழ்கிறது வந்து நரக வாழ்க்கை, நாங்கள் வாழ்கிறது வந்து சுதந்திரமான வாழ்க்கை.
ம்.
ம்,
ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறதுக்குன்னா அது பலனும் உண்டு.
அதான் கண்டிப்பான முறையில் உண்டு.
ம்.
ம்.